நகையை மீட்கக்கூடிய வழிபாடு என்பது எப்போ பண்ணணும் அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, ரேவதி நட்சத்திரத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. பூர நட்சத்திரத்தில் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. புரியுதுங்களா?
ஏன் சார் குறிப்பா மூணு?
இவங்க எல்லாமே சுக்கிர காரகத்துவத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள். இவங்க எல்லாருமே யாரு? சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டவர்கள். ஆகையினால் இதெல்லாம் நம்ம அதை கரெக்டா ஃபாலோ பண்ணலாம். பூச நட்சத்திரமும் சிறந்த நட்சத்திரமாகவே இதற்கு கருதப்படுகிறது. சார் எங்களுக்கு நட்சத்திரம்லாம் பார்க்க தெரியாது, அந்த அளவுக்கு நாங்கள் இது இல்லை, என்ன பண்ணலாம்? வெள்ளிக்கிழமை எடுத்துக்கலாம், இல்லைன்னா பௌர்ணமி எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? இது எல்லாமே நமக்கு இழந்த பொருளை திருப்பி தரக்கூடிய பிரார்த்தனைகள் வைக்கும் பொழுது இந்த நாட்கள் எல்லாம் பயங்கர வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். அதுல குறிப்பா இந்த பூச நட்சத்திரம், பௌர்ணமி, ரேவதி நட்சத்திரம், இந்த மூணு நாள் இருக்கு இல்லைங்களா, இது ஃபேண்டாஸ்டிக்கான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டு பூஜை அறை அல்லது பூஜை அறை ஹாலில் இருக்குதான்றதை பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு வாழை இலை. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஒரு வாழை இலை. அந்த வாழை இலையில ஒரு படி பச்சை அரிசியை என்ன பண்ணிடணும்னா, நம்ம கலசம் வைக்கிறதுக்கு எப்படி வைப்போம் அந்த மாதிரி என்ன பண்ணிக்கணும்னா நிரப்பிக்கணும்.